Mahanadhi serial நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மகாநதி சீரியலில் அடுத்த நிலை நடக்க போகுதுன்றது இந்த ஒரு வீடியோவில் ஒரு குட்டி ப்ரமோவாக பார்க்கல வாங்க. வெண்ணிலாவை விஜய் கூட்டிகிட்டு வரதை பார்த்துட்டு பாட்டி கோவப்படுறாங்க. பாட்டி இருந்துட்டு ஏங்க என்னங்க நடந்துட்டு இருக்கீங்க பாருங்க, வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்திருக்கான், இவன் அங்கேயே விட்டுட்டு வரதானே சொல்லிச்சு, மறுபடியும் எதுக்கு கூட்டிகிட்டு வந்திருப்பான் அப்படின்னு கோவப்படுறாங்க. சரி கோவப்படாத கேட்கலான்றாங்க. டே விஜய், வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வர வேண்டாம், அங்கேயே எங்கேயாச்சும் விடுன்னு தானே சொன்னேன், மறுபடியும் எதுக்குடா கூட்டிகிட்டு வந்த? காவேரி ஏற்கனவே கஷ்டத்தில் இருக்கா. தாத்தா காவேரி கிட்ட சொன்னா டேய் நீங்க பாரு அப்படிதான் அவன் சொல்லுவானா, அதுக்காக நீ மேலும் மேலும் காவேரியோட மனசை காயப்படுத்திட்டே இருக்கடா விஜய், நீ பண்றது உனக்கே தப்புன்னு தெரியலையேடா. இதே மாதிரி காவேரி ஒரு நிலைமையில இருந்தா காவேரி இருந்தா என்னடா பண்ணியிருப்பேன்றாங்க. தாத்தா நானும் காவேரி என்ன பண்றாலோ அது கண்டிப்பா பண்ணியிருப்பேன்றாங்க. என்னது காவேரி இருக்கிற நிலைமையில நீ இருந்திருந்தா இதை பண்ணியிருப்ப, டேய் இதெல்லாம் நடக்கிற காரியமே இல்லடான்றாங்க. இங்க பாரு தயவு செஞ்சு கூட்டிட்டு போயிட்டு ஏதோ ஒரு ஆசிரமத்துல விட்டுறேன்றாங்க. இல்லைன்னா காவேரி என்ன முடிவெடுப்பான்னு தெரியல. தாத்தா என்ன தாத்தா, ஏற்கனவே அந்த பொண்ணு ரொம்ப நொந்து போயிருக்குடா, மேலும் மேலும் அந்த பொண்ணோட மனசை காயப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதை இங்கிருந்து போயிடுடா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போடுறாங்க. விஜய் இருந்தது தாத்தா வெண்ணிலா இங்கே இருக்கணும் தாத்தான்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்றாங்க. ஆனா தாத்தா பாட்டி நோ சொல்லிடுறாங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல விஜய் என்ன பண்ண போறாங்க, வெண்ணிலாவை எங்க கூட்டிட்டு போக போறாங்க, வெண்ணிலாவை எங்கேயாச்சும் ஆசிரமத்தில் தங்க வைப்பாங்களா இல்லை வீட்லயே ஸ்டே பண்ண வைக்க போறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.